வெளிநாடொன்றில் கைது செய்யப்பட்ட இலங்கையர்கள். குவைத் நாட்டில் கைது செய்யப்பட்ட இலங்கை கலைஞர்கள் உள்ளிட்ட இருபத்தி ஆறு பேரில் இருபத்தி நான்கு பேர் விடுதலை செய்யப்பட்டுள்ளனர். குவைத் அதிகாரிகள் இருபத்தி நான்கு இலங்கையர்களை கைது செய்துள்ளதாக தொழிலாளர் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் மனுஷ நாணயக்கார தனது எக்ஸ் தளத்தில் தெரிவித்துள்ளார். கைது செய்யப்பட்டவர்களில் இசை நிகழ்ச்சியின் ஏற்பாட்டாளர்கள் மற்றும் இசை கலைஞர்களும் உள்ளடங்குவதாக அமைச்சர் கூறினார். இந்த சம்பவம் குறித்து குவைத் தூதரகத்துக்கு தெரிவிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர்கள் விரைவில் விடுவிக்கப்படுவார்கள் என்றும் அமைச்சர் கூறினார். சூடு பிடிக்கும் அமெரிக்க தேர்தல் களம். அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெறப்போவது யார் என்பது குறித்து ஆவிகளுடன் பேசும் ஒருவர் தனது கணிப்பை தெரிவித்துள்ளமை பலரின் கவனத்தையும் ஈர்த்துள்ளது. அந்த வகையில் பிரித்தானியாவை சேர்ந்த புதிய நாஸ்ட்ராமாஸ் என அழைக்கப்படும் கிரேக் ஹாமில்டன் பார்க்கர் என்பவரை இதனை குறிப்பிட்டார். இந்திய வம்சாவளியினரான கமலா ஹாரிஸ் அடுத்து அமெரிக்க ஜனாதிபதியாக கூடும் என ஊடகங்கள் கருத்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்கின்றன. இந்த நிலையில் கமலா ஹாரிஸ் எடுக்கும் முடிவுகள் அவரை பலவீனமானவராக காட்டும் எனவும் அதை பயன்படுத்தி கொண்டு ட்ரம்ப் தன்னை வலிமையானவராக முன்னிறுத்தி ஜனாதிபதியாக வாய்ப்புள்ளது எனவும் கூறினார். அத்துடன் ட்ரம்ப் ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற இந்திய அல்லது ஆப்பிரிக்க வம்சாவளியினரான ஒரு பெண் அவருக்கு உதவுவார் என்றும் கூறினார். கொழும்பு துறைமுகத்தில் இந்திய நீர்மூழ்கி கப்பல். இந்திய கடற்படையினர் நீர்மூழ்கி கப்பல் ஐ என் எஸ் சல்கி இரண்டு நாள் பயணமாக கொழும்பு துறைமுகத்தை நேற்று முன்தினம் வருகை தந்துள்ளது. கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்த இந்த நீர்மூழ்கி கப்பல் அறுபத்தி நான்கு தசம் நான்கு மீட்டர் நீளமும் மொத்தம் நாற்பது கடற்படையினரை கொண்டது. நீர்மூழ்கி கப்பல் கொழும்பு துறைமுகத்தில் தரித்து நிற்கும் போது ஸ்ரீலங்கா கடற்படையினர் அதன் செயற்பாட்டு நடவடிக்கைகள் குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் பங்கேற்க உள்ளனர். மேலும் நீர்மூழ்கி கப்பலில் உள்ள கடற்படையினரும் பல பகுதிகளுக்கு சென்று முக்கிய இடங்களை பார்வையிட உள்ளனர். மேலும் ஐ என் எஸ் சல்கி என்ற நீர்மூழ்கி கப்பல் உத்தியோகபூர்வ விஜயத்தை முடித்துக்கொண்டு இன்று நாட்டை விட்டு புறப்பட உள்ளது. இறுகும் போர் நெருக்கடி. இஸ்ரேலுக்கு எதிராக ஈரான் ஆதரவு ஹிஸ்புல்லா அமைப்பு போர் தொடுக்கும் அபாயம் இறுகி வரும் நிலையில் பிரித்தானியா உள்ளிட்ட நாடுகள் தங்கள் குடிமக்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளது. அமெரிக்கா, பிரித்தானியா, பிரான்ஸ் உட்பட பல்வேறு நாடுகள் லெபனானில் வசிக்கும் தங்கள் நாட்டினரை உடனடியாக அந்த நாட்டை விட்டு வெளியேறுமாறு கேட்டுக் கொண்டுள்ளனர். இஸ்ரேலுக்கும் ஹிஸ்புல்லா அமைப்புக்கும் எந்த நேரத்திலும் போர் மூலம் அபாயம் இருப்பதாகவே தங்கள் குடிமக்களை எச்சரித்துள்ளன. ஏற்கனவே லெபனானுக்கு அத்தியாவசியமற்ற பயணங்களை தவிர்க்குமாறு இந்தியா தனது நாட்டு மக்களை கேட்டுக் கொண்டுள்ளது. அத்துடன் பெய்ரூட்டில் இந்திய தூதரகத்தின் தொடர்பில் இருக்க வேண்டும் என்றும் கேட்டுக் கொண்டுள்ளனர்.
இஸ்ரேல் மீது சரமாரி ராக்கெட் தாக்குதல். மத்திய கிழக்கில் பதற்றம் அதிகரித்துள்ள நிலையில் இஸ்ரேல் மீது ராக்கெட் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. ஈரான் தலைநகர் தெஹ்ரானில் ஹமாஸ் போராளிகள் குழுவின் தலைவர் இஸ்மாயில் ஹனியே மற்றும் அதற்கு சற்று முன்னதாக பெய்ரூட்டில் லெபனானின் ஈரான் ஆதரவு போராளி குழுவின் தளபதி ஃபுவாட் சோக்கர் ஆகியோர் இருவரையும் இஸ்ரேலிய படைகள் கடந்த சில தினங்களுக்கு முன்பு கொலை செய்தனர். இதனை அடுத்து இதற்கான பதிலடியை சரியான நேரத்தில் சரியான இடத்தில் நிச்சயமாக இஸ்ரேலுக்கு வழங்குவோம் என்று ஈரானின் புரட்சிகர காவலர்கள் எச்சரிக்கை விடுத்து இருந்தது. ஒருவேளை ஈரான் பதிலடி தாக்குதலை முன்னெடுத்தால் அதற்கு லெபனானின் ஹெஸ்பொல்லா அமைப்பு உறுதுணையாக இருக்கக்கூடும் என்பதால் மத்திய கிழக்கில் பதற்றம் அதிகரித்துள்ளது. உச்சக்கட்ட பதற்றம். வடக்கு இஸ்ரேலில் உள்ள ஃபெய்ட் ஹில்லல் நகரில் நூற்றுக்கணக்கான ஏவுகணைகள் மூலம் ஹிஸ்புல்லா தாக்குதல் நடத்தியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த தாக்குதல் சம்பவமானது ஞாயிற்றுக்கிழமை நள்ளிரவு உள்ளூர் நேரப்படி சுமார் ஒன்று இருபத்தி ஐந்து மணியளவில் நடைபெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த தாக்குதல் தொடர்பாக சமூக ஊடகங்களில் வெளியிடப்பட்ட காட்சிகளில் வான் பாதுகாப்பு அமைப்புகள் ஏவுகணைகளை இடைமறிக்கும் காட்சிகளை காட்டுகின்றன என்றும் உயிர் சேதம் குறித்து எந்த தகவலும் இதுவரை வெளியாகவில்லை. ஹமாஸ் தலைவர் ஹனியே மற்றும் ஹிஸ்புல்லா இராணுவ தளபதி ஃபுவாட் சூகர் ஆகியோரை படுகொலை செய்யப்பட்ட பின்னர் முதன்முறையாக ஹிஸ்புல்லா தலைவர் ஹசன் நஸ்ரல்லா இஸ்ரேலுக்கு எதிரான தனது எதிர்ப்பு குரலை வெளியிட்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து லெபனான், ஏமன் மற்றும் ஜோர்தான் உட்பட மத்திய கிழக்கு முழுவதும் இஸ்ரேல் மீது கடும் எதிர்ப்பை வெளியிட்டுள்ளன. எனவே ஜுகரை கொன்றதன் மூலம் ஒரு புதிய போர் ஆரம்பமாக உள்ளது என ஹசன் கூறியமை சர்வதேசத்தை அச்ச நிலைக்குள் தள்ளியுள்ளது.